Survivor series ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மெயின் ஈவெண்ட்டில் நடக்க போகிற blood line war game survivor சீரியஸோட மென்ஸுக்கான வார் கேமில் என்ன நடக்க போகுது, எப்படியெல்லாம் நடக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள், யார் யாரெல்லாம் வரப்போகிறா, என்ன மாதிரியான ட்விஸ்ட்டு, என்ன மாதிரியான பிளானு, என்ன மாதிரியான ரிசல்ட் வரப்போகுதுன்றதை ஃபுல் டீட்டெயிலாக நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். அது என்னன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண நீங்கள் இன்னும் ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான wrestling நியூஸ் பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுட்டு தொடர்ந்து பாருங்கள். பிளட் லைன் வார் கேம்ன்றது மிகப்பெரிய ரொம்ப இன்ட்ரெஸ்டான மேட்சாக போயிட்டு இருக்கு. இந்த பிளட் லைன் வார் கேமில் யார் யார் இருக்கான்றது தெரிஞ்சுக்கலாம். பிளட் லைன் பக்கம் பார்த்தீங்கன்னா solo sikoa, Jacob Fatu, Tama Tonga, Tama Tonga, அதுக்கப்புறம் அஞ்சாவது மெம்பராக பிரசன்ட் ரைடு நினைச்சிருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓஜி பிளட் லைனில் ஓல்டு பிளட் லைனில் யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா Roman Reigns, Sami Zayn, Jimmy Uso, Jey Uso, அதுக்கப்புறம் அஞ்சாவது மெம்பராக cm punk. cm punk இணைஞ்சதே இந்த பிளட் லைன் இணைஞ்சதே ஒரு வேற லெவல் மூமெண்ட். ஆனால் இந்த மேட்சில் வந்து மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா cm punk இணைஞ்சதே ஒரு ட்விஸ்டில் தான் இணைஞ்சிருக்காரு. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் இணைஞ்சிருக்காரு. பிரசிடென்ட்டுக்கு ஆப்போனண்ட்டாக யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா seth Rollins. seth Rollins தான் முறைப்படி பார்த்தா இந்த இடத்துல வந்திருக்கணும். ஆனால் seth Rollins வரல. seth Rollins க்கு என்ன ஆணுச்சு அப்படின்ற கேள்வியெல்லாம் நிறைய பேர் எழுந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் பால் ஹேமன் ஷாக்கிங்காக உள்ளே வந்து ஓஜி பிளட் லைனோட அஞ்சாவது மெம்பர் cm பங்குன்னு சொல்லுவார். ஆடியன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த இடத்துல மர்மமும் இருக்குது. அந்த மர்மம் என்னன்றதை ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். இதனால சர்வே சீரியஸோட வார் கேமில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன சம்பவங்கள் நடக்க போகுதுன்றதை நம்ம ஒன்று ஒன்றா அப்படியே சொல்ல போகிறோம். அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க. சர்வீஸ் சீரீஸில் அங்கே அஞ்சு பேர், இங்கே அஞ்சு பேர் நடக்க போகுது. இந்த அஞ்சு பேருக்கான அட்வான்டேஜஸ் மேட்சில் Jey Uso versus Jacob Fatu match நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் வந்து ஜேக்கப் ஃபேக்டோ வின் பண்ணிட்டாரு. அதனால சர்வீஸ் சீரீஸில் ரெண்டு பேர் கலந்துக்க போகிறாங்க. மொதல் அஞ்சு நிமிஷம் முடிஞ்சோடனே சர்வீஸ் சீரீஸில் ஃபர்ஸ்ட் வரப்போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா பிளட் லைன் டீம்ல இருந்து தான் மொதல் மெம்பர் வெளில வரப்போகிறாங்க. அவர் தான் வந்து மேட்சஸ் ஜாயின் பண்ண போகிறார். ரெண்டாவது தான் இங்கே ஓஜி பிளட் லைன்லேருந்து வரப்போகிறாங்க. அதனால ஃபைனல் மெம்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓஜி பிளட் லைன்லேருந்து தான் ஃபைனல் மெம்பர் வரணும். அந்த ஃபைனல் மெம்பர் வரும்போது யார் வருவா, cm பங்கா ரோமன் ரிங்ஸா அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் cm punk வந்து ஃபைனல் மெம்பராக வந்தால் cm punk ஃபைனல் மெம்பராக வரும்போதே ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஏன்னா cm punk ஃபைனல் மெம்பராக வரும்போதே என்ட்ரன்ஸில் cm punk ஃபைனல் மெம்பராக வரத்துக்கு முன்னாடி அங்கே அடித்து போட்டுட்டு அந்த இடத்துல seth Rollins உள்ற வரத்துக்கும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அப்படி இல்லைன்னா இந்த மேட்ச்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் நடக்கலாம்னு கேட்டிங்கன்னா cm punk உள்ள வந்து மேட்ச் விளையாடும் போது ஷாக்கிங்காக seth Rollins உள்ற பூந்து cm punk attack பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே cm பங்குக்கும் seth ரோலின்ஸ்க்கும் ஒரு கான்ட்ரவர்சி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் seth ரோலின்ஸோட இடத்த தான் இப்போ cm பங்கை பிடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் seth ரோலின்ஸ்க்கும் பிரசன்ட் ரீடுக்கும் ஃபீடு போயிட்டு இருக்கு. பிரசன்ட் ரீடு அங்கே ஜாயின் பண்ணதுனால சி seth Rollins இங்கே வரணும் முறைப்படி பார்த்தா. இதில் நடக்க போகிற இந்த ஃபீல்டில் நடக்க போகிற முதல் ட்விஸ்ட்டு, முதல் எதிர்பார்ப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, seth Rollins உள்ளே போடலாம், உள்ளே பூந்து வந்து seth Rollins C M Punk attack பண்ணலாம் என் இடத்த பிடிச்சதுக்காக. அப்படி இல்லைன்னா பிரசன்ட் ரீடு கூட நடந்த ஃபியூடுக்கு காரணமாக பிரசன்ட் ரீடு அட்டாக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. இந்த ஒரு ரூமர் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அதனால இந்த மேட்ச்சில் உள்ள என்ன வேணாலும் நடக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அட் ஆக்சுவலாக வந்து இந்த மேட்ச்சில் வந்து ஓஜி பிளட் லைன் ஜெயிக்க போ போகிறது வாய்ப்பு உறுதியாக இருக்கு. இன்னொரு ட்விஸ்ட் என்ன சொல்லப்படுகிறதுன்னு கேட்டிங்கன்னா, cm punk வந்து இப்போ பால் ஹேமனோட வந்திருக்கிறது. அதனால பால் ஹேமனும் சிஎம் பங்கு சேர்ந்து ரோமன் ரிங்ஸோட ஒரு பேட்ராயல் பண்ணலாம். அதனால ரோமன் ரிங்ஸை இந்த survivor series வார் கேம் முடிஞ்சோடனே cm punk attack பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. seth Rollins C M Punk attack பண்ணலாம், அப்படி இல்லைன்னா cm punk Roman ரிங்ஸை அட்டாக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு நடக்க போகுதுன்றது ஒரு ட்விஸ்ட்டு நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அப்படி இல்லைன்னா இதில் மிகப்பெரிய ட்விஸ்ட்டாக என்ன சொல்லப்படுகிறதுன்னு கேட்டிங்கன்னா, வார் கேமில் என்ன வேணா நடக்கலாம். வார் கேம் முடிஞ்சது பிறகு ஒரு ஷாக்கிங்கான விஷயம், சர்வீஸ் சீரிஸ் முடிஞ்சது பிறகு rock return கொடுத்து cm punk அதுக்கப்புறம் வந்து roman Reigns இவங்க ரெண்டு பேரையும் முறைச்சிட்டு வார்னிங் கொடுத்துட்டு போகலாம், பால் ஹேமன் சப்போர்ட்ல போயிடலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. பால் ஹேமன் ட்விஸ்ட்டாக இவங்களை விட்டுட்டு ராக்கோட போயிடலான்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. இதில் நடக்க போகிற மூணு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் மூணு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, seth Rollins C M Punk attack பண்ணுறது, அதுக்கப்புறம் rock return வர்றது, அதுக்கப்புறம் வந்து இல்லாட்டி cm punk வந்து ரோமன் ரிங்ஸை அட்டாக் பண்ணுறது. அப்படி இல்லைன்னு இந்த மூணு நடக்கலைன்னா நார்மலாகவே ஓஜி பிளட் லைன் வந்து பிளட் லைனை தோக்கடிக்கிறது, இதுதான் நடக்கும். இந்த பிளட் லைன் வார் கேம் பற்றி உங்களுடைய ப்ரிடிக்ஷன் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்க. யாரோட ப்ரிடிக்ஷன் சூப்பராக இருக்குன்றதை நான் உங்களுக்கு பின் பண்ணி வைக்கிறேன். Thanks for வாட்சிங்.